பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இன்றைய இறைவார்த்தைக்கு நன்றி அப்பா. தீர்மானத்தை குறித்து தொடர்ந்து தியானிக்கிறோம். மோசேயின் தீர்மானத்தில் 3 காரியத்தை தியானித்தோம். அடுத்து நாங்கள் பவுலின் தீர்மானத்தை தியானிக்க போகிறோம். பரிசுத்தாவியால் இடைப்படுங்க. ஒவ்வொருவரும் உமக்காக வாழ்கிற வாழ்க்கைக்கு எடுத்த தீர்மானங்கள் எவ்வளோ விலையேறப்பட்டதுப்பா. அந்த வாழ்க்கைக்கு நேரங்களை அர்ப்பணித்து இந்த வார்த்தையை தியானிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பிலிப்பியர் 3:7-8.
ஆகிலும் எனக்கு லாபமாயிருந்தவைகளையோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன்.
ம் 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 ம்
அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன்.
ம் ம் 9 வரைக்கும் படி.
நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுயநீதியை உடையவனாயிராமல்
ம் 11 படி. 11.
அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன்.
ம் ம்
நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன்.
ம் பவுல் சொல்லுகிறாரு, இதெல்லாம் கிறிஸ்துவுக்காக எதெல்லாம் எனக்கு லாபமோ அதை நஷ்டமோ குப்பையா என்றேங்கிறார். நான் அடைந்தாயிற்று, எல்லாம் தேறினேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு நான் வரல, வாழலை. என்னை எதற்காக பிடிச்சாரோ, நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். இங்கே பவுல் சொல்லுகிறாரு, ஆண்டவர் என்னை பிடித்த நோக்கத்தை நிறைவேற்ற எனக்கு ஆசையா ஆசையா இருக்கிறது. பசியோ பட்டினியோ வியாதியோ வியாகுலமோ மரணமோ பட்டயமோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க மாட்டாது என்று நிச்சயத்திருக்கிறேங்கிறார். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, பவுலுடைய தீர்மானத்தை பாருங்கள். எல்லாவற்றையும் விட்டுட்டேன், எனக்கு லாபமாக இருக்கிற முதலாம் நூற்றாண்டில் பெரிய கோடீஸ்வர், அவர் 8ஆம் நாள் விருத்த சேதனம் பண்ணவர், ரோமனுக்கு ரோமன் பரிசேயன், எல்லாம் நியாயப்பிரமாணத்தோடு குற்றம் சாட்டப்படாத மனிதன், கமாலிங்கிறது வேதம் படித்த வேத பண்டிதர், மாம்சத்தின்படி அவருக்கு மேன்மை பாராட்டு நிறைய இருந்தது. அந்த மேன்மைகளெல்லாம் ஆண்டவர் அறிகிற அறிவின் மேன்மைக்காக அந்த மேன்மைகளெல்லாம் நஷ்டமும் குப்பை என்று எண்ணிட்டேங்கிறார். அதெல்லாம் எனக்கு பெரிய மேன்மை கிடையாது, கிறிஸ்துவே எனக்கு மேன்மை. அவர் என்னை எதற்காக பிடித்தாரோ, எந்த காரியத்துக்காக என்னை பிடித்தாரோ அதை நிறைவேற்றுகிற அந்த ஒரு பெரிய வேலை தான். அதுதான் என்னுடைய மன வாஞ்சை, அதுதான் என்னுடைய ஆசை. இந்த செய்தி கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் எத்தனையோ மக்கள் தேமா பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து ஆண்டவர் விட்டு விலகிட்டான். ஆனால் பவுலை பாருங்க, இந்த உலகத்தை விட்டுட்டு ஆண்டவர் மேல் இருக்கிற ஆசையில் எல்லாத்தையும் விட்டுட்டு அவருக்காக வாழுகிற வாழ்க்கையை ஆசையாக தேர்ந்தெடுத்தாராம். இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுடைய ஆசை பாசம் எதில் இருக்குது? பவுலை கேட்டால் சொல்கிறாரு, நான் உலகத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டேன், எனக்கு லாபமாக நினைக்கிறேன், நஷ்டம் குப்பை என்று எண்ணி என் ஆண்டவர் என்னை பிடித்த நோக்கத்தை நிறைவேற்ற ஆசையாய் தொடருகிறேங்கிறார். என் ஆண்டவருடைய சித்தத்திற்கு அவர் என்னை எதற்காக பிடிச்சாரோ அழைச்சாரோ அந்த சித்தத்தை நிறைவேற்றுவதுதான் எனக்கு ஆசை. இயேசுவான சொல்லுகிறார் இல்லையா, பிதாவின் சித்தம் செய்வதே என்னுடைய போஜனம், அதுதான் எனக்கு உணவுன்ட்டார். இதை கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, பவுலுக்குள்ளே இருக்கிற அந்த கர்த்தர் மேலே இருந்த வாஞ்சை உங்களுக்கு எனக்கு வேணும். ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு என்னதுக்காக ஆண்டவர் பிடிச்சார்? நீங்கள் இருக்கிற இடம் ஆண்டவர் பிடித்த நோக்கத்தை நிறைவேற்றுங்க. உண்மையாக இருக்க முடியும், உத்தமமாக இருக்க முடியும், பரிசுத்தமாக இருக்க முடியும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும், அவருடைய சித்தத்தை செய்யும்படி பிடிக்கப்பட்டுக்கிறோமல, அதற்காக அவர் பிடிச்ச நோக்கத்தை நிறைவேற்றுங்க. நீங்கள் செய்கிற வேலையில் அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுங்க. உங்களுடைய பிஸ்னஸில் அவருடைய நோக்கத்தை, உங்களுடைய வேலை, உங்கள் தொழில் எதுவாக இருக்கலாம், வாழ்கிற வாழ்க்கை, அவர் பிடித்த நோக்கத்தை உங்கள் வேலையின் மூலமாக வாழ்க்கையின் மூலமாக நிறைவேற்றுங்க. இதுதான் அவருடைய ஆசையாக இருந்தது. இந்த செய்தியின் மூலமாக கர்த்தர் உங்களை இடைப்படுகிறார். பவுலை போல அவங்க வாழ்க்கையை அர்ப்பணிப்போடு வாழ்ந்து ஆசையாக வாங்க. ஒருவருக்காது இப்படி ஏன் இப்படி கஷ்டப்படுறேன், இல்லை இல்லை, எல்லாவற்றிலும் ஒரு மகிமை இருக்குது. கிறிஸ்து மித்த வருகிற அந்த பாடுகள் வந்து பாடு இல்லை, கஷ்டம் இல்லை, அது மகிமை. அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு முன்னேறி போங்க. கர்த்தர் மகிமை அடைவாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.